வாழ்க்கையோட நிஜத்தை பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இன்னைக்கு நம்ம செத்து போயிரோம்னு வச்சுக்கோங்க. அந்த 1 மணி நேரம் நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இறந்த பிறகு நம்மள 4 பேர் கொண்டு போயிட்டு அடக்கம் பண்ணிட்டு வருவாங்க. அடக்கம் பண்ண 1 மணி நேரத்துக்கு பிறகு எல்லாரோட அழுகையுமே டோட்டலா முடிஞ்சு போயிருக்கும். உங்களோட குடும்பத்துல வீட்டுக்கு போனவங்க வந்தவங்க எல்லாருமே வந்து கவனித்து கொள்ள தொடங்குறாங்க. உங்களோட உடல் மண்ணுக்கு உரமா போயிட்டு இருக்கும். உங்களை அடக்கம் பண்ண 3 மணி நேரத்துக்கு அப்புறம் சில நபர்கள் மட்டும் அந்த விளையாட்டு மற்றும் அரசியல் செய்திகள் கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. நீங்கள் தனியாக தான் மண்ணறையில போய் கிடந்திருப்பீங்க. உங்களை அடக்கம் செய்த 6 மணி நேரத்துக்கு பிறகு உங்கள் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் உங்க வீட்டுல தங்கியிருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் கிளம்பிட்டு இருப்பாங்க. நீங்கள் தனியா தான் மண்ணறையில கிடந்திருப்பீங்க. உங்களை அடக்கம் செய்த 24 மணி நேரத்துக்கு பிறகு நீங்க இறந்துட்டீங்களான்னு கூட தெரியாம ஒரு சில நண்பர்களோ உங்களோட ரிலேஷன்ஸோ உங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, இல்லை உங்களை கால் பண்ணியிருப்பாங்க உங்ககிட்ட பேசுறதுக்காக. அதுக்கப்புறம் உங்களை அடக்கம் பண்ண 3 நாட்களுக்கு அப்புறம் நீங்க வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கு பதிலாக ஒரு புதுசா ஒரு வேலையாள் வந்து அந்த இடத்துல இடம் பெற்றிருப்பாங்க. அந்த நேரத்துல உங்களோட தோல் இறுக்கமாகி உங்களோட வாய் மற்றும் மூக்கிலிருந்து ஒரு வகை திரவம் வெளியேறி இருக்கும். உங்களை அடக்கம் செய்த 5 நாளுக்கு அப்புறம் உங்க குடும்பம் மெதுவாக அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருப்பாங்க. உங்களோட உறுப்புகள் திரவமா மாறி இருக்கும். உங்கள் உடல் பச்சை நிறத்துல இருந்து சிவப்பு நிறமா மாறி இருக்கும். 2 வாரத்துக்கு அப்புறம் உங்களோட பிள்ளைங்க ஏற்கனவே ஒரு அட்வொகேட் கிட்ட பேசி அந்த வழக்கறிஞர்கிட்ட உங்களோட சொத்துக்கள் எல்லாம் நம்ம எப்படி பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க திட்டமிட்டு இருப்பாங்க. அப்போ உங்களோட நகங்கள் மற்றும் பற்கள் எல்லாம் உதிர ஆரம்பிச்சிருக்கும். உங்களோட அடக்கம் செய்த 3 மாதத்துக்கு பிறகு உங்களோட மனைவியும் உங்களோட மக்களும் டிவியில படம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உங்களோட உடல் உடைந்து பூமியில் ஒரு பகுதியா மாறி போயிருக்கும். உங்களை அடக்கம் செய்த 1 வருடத்துக்கு பிறகு யாரோ ஒருத்தர் உங்க மரண தினத்தன்று உங்க கல்லறைக்கு போயிட்டு இது நேத்து தான் நடந்து போல இருக்கு, 1 வருடம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உங்களோட உடலில் உள்ள எல்லா அமிலங்களும் உங்களை புதைக்கப்பட்ட துணியை அழுத்திட்டு இருக்கும். உங்களை அடக்கம் செய்த 10 வருடத்துக்கு பிறகு உங்களோட புகைப்படத்தை பார்த்து உங்களது நண்பர்களும் உங்களோட உறவினர்களும் உங்களை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்களோட எலும்புகள் மட்டும்தான் அப்போ மிஞ்சி இருக்கும். அது விரைவாக மக்களோட உள்ளங்கள்ல இருந்து நீங்க மறக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. யாரும் உங்களுக்காக காத்திருக்க போறது கிடையாது. சில நாட்கள் அழுவார்கள், பின்பு அவங்களோட அன்றாட வேலையை பார்க்க தொடங்கிடுவாங்க. அதனால நீங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உலகம் இயங்கி கொண்டுதான் இருக்கும். உங்களோட வாழ்க்கையை நீங்க மனநிறைவோடு வாழுங்க. எவரையும் காயப்படுத்தாமல் இருங்க. இருக்கும் வரை சந்தோஷமாக இருந்துவிட்டு செல்லுங்கள்.